ஓகே, நேற்று நம்ம பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா steering, எக்ஸலேட்டர், பிரேக் மூணு பார்த்தோம். இன்றைக்கி நம்ம அடிஷ்னலாக கிளச்சை மட்டும் சேர்த்து பார்த்துக்கலாம்.
ஓகே.
Clutch அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்ட்ரோல். ஒரு வண்டியில் எங்கேயுமே ஆஃப் பண்ணாமல் வண்டியை ஓட்டணும் அப்படின்னா கிளச்சை இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம கவனிக்கணும். சரி, இந்த கிளச்சை நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றதை பார்க்கணும். Clutch வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது ஒவ்வொரு தடவை அழுத்துறீங்கள்ல, அழுத்தும் போது ஃபாஸ்ட்டாக தான் அழுத்தணும்.
ம்.
அது நீங்கள் எந்த கியரில் இருந்தாலும் அழுத்தினாலும் ஃபாஸ்ட்டாக தான் அழுத்தணும். ஆனால் எடுக்கும்போது மட்டும் ஃபஸ்ட்டு செகண்டுக்கு ஸ்லோவாக எடுக்கணும், தேர்டு ஃபோர்த்துக்கு கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம், போகிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி. சப்போஸ் தேர்டு ஃபோர்த்தில் வேகமாக எடுக்கலான்னு சொல்லிட்டு வேகம் கம்மியாக இருந்துச்சு, வண்டி வேகம் கம்மியாக இருந்துச்சுன்னா வேகமாக எடுத்திங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். வண்டி ஆஃப் ஆகாமல் இருக்கணும்னா என்ன வண்டி வேகம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் கிளச்சை ரிலீஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ அந்த எப்படி மெரிக்கணுன்றதை பார்க்கலாம். Clutch வந்து மெரிக்கும் போது எப்போவுமே இந்த இடது காலில் முன்னங்கால், அதாவது இது விரல், விரலுக்கு கீழே இந்த முன்னங்காலில் வச்சுங்க. வச்சுட்டு ஃபுல்லாக கீழே போய் முட்டுற வரைக்கும் அழுத்துங்க. உங்களுக்கு கன்வென்ட்டாக இருக்கும். அந்த காலை எடுத்து கீழே வச்சுங்க, அதை யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு அழுத்தும் போது கீழே போய் முட்டுற அளவுக்கு சரியாக இருக்கா?
ம், கரெக்டாக இருக்கு.
steering பிடிச்சி பாருங்கள், ஹைட் சரியாக இருக்கா?
ம், கரெக்டாக இருக்கு.
ஓகே, இப்போ சீட் பெல்ட்டை மாட்டிக்கங்க. ஃபோன் சைலண்ட்டில் வச்சிட்டிங்களா? நான் முக்கியமான டிரைவிங்கில் இருக்கும்போது ஃபோன் வந்துடக்கூடாது. ஓகே ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூவை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இது Clutch ரிலீஸ் பண்ணிடலாமா?
கிளச்சை விட்டுருங்க. இப்போது இந்த ஃபஸ்ட் கியரில் எப்படி மூவ்மெண்ட் பண்ணுறதுன்றதை பற்றி நான் சொல்லிடுறேன் ஒரு முறை. கிளச்சை வேகமாக அழுத்துறீங்களா? எடுக்கும்போது மூவிங் பாயிண்ட் எங்கே இருக்குன்றதை கவனித்து நீங்கள் நிதானமாக எடுத்துகிட்டு வரணும்.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த மூவிங் பாயிண்ட் வரும்போது கிளச்சை நீங்கள் நிப்பாட்டிக்கிட்டால் போதும். அதாவது அழுத்தவும் கூடாது, எடுக்கவும் கூடாது, அதே இடத்துல நிப்பாட்டணும்.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது? கிளச்சை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வரீங்க, மூவிங் வருதுன்னா அந்த இடத்துல கிளச்சை நிப்பாட்டிக்கணும்.
ஓகே.
அழுத்தவும் கூடாது, எடுக்கவும் கூடாது, ஸ்டாப் பண்ணணும் அந்த இடத்துல. அப்போது உங்களுக்கு வண்டி வைப்ரேஷன் வந்து அழகாக வண்டி மூவிங்க்கு ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும், எவ்வளோ மூவிங் ஆகுதுன்றது கிளியராக உங்களால் உணர முடியும். அதுக்கப்புறம் மூவிங் ஃபுல்லாக வந்த பிறகு, அதாவது வைப்ரேஷன் அடங்கின பிறகு நீங்கள் கிளச்சை முழுசாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரெடியாக இருக்கீங்களா? ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிங்க, முழுசாக அழுத்திட்டு இப்போ நான் ஃபஸ்ட்டு கியரை போட்டுட்டேன். அந்த மூவிங் ஆகிற இடம் எதுன்றதை கிளச்சில் ரொம்ப நிதானமாக கவனிச்சுட்டு மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்கள். ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக்கை என்ன பண்ணுங்கள், தூக்கணும். ஆஹா, தூக்கணும், அப்புறம் அழுத்தணும், அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணணும். விட்டுருங்க. ஓகே, இப்போது அந்த மூவிங் பாயிண்ட்டை ரொம்ப கவனமாக நோட் பண்ணுங்க.
இந்த வண்டி போயிட்டு ஓகே.
நம்ம வேலையை நம்ம செய்யலாம். அவன் போகிறான் இவன் போகிறான் அவன்லாம் போயிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வேலையை நம்ம செய்யலாம்.
சரி, ஓகே சார்.
நம்ம வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கிளச்சை மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. அந்த ஒரு வைப்ரேஷன் தெரியுதா?
இப்போ தெரியும்.
இன்னும் கொஞ்சம் எடுங்க, இன்னும் கொஞ்சம் எடுங்க, இன்னும் கொஞ்சம் எடுங்க. தைரியமாக எடுக்கலாம். அந்த வைப்ரேஷன் அதிகமாயிட்டே வரும். அதிகமாகி மூவிங் வருது பாருங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிங்க.
ஓகே.
Clutch அந்த இடத்துல எடுக்காமல் அப்படியே பிடிங்க. இப்போ நீங்கள் பார்க்குற பார்வை லாங் ஃபோக்கஸ். அந்த கார் வருதா?
ஆமாம்.
அந்த காருக்கும் லாரிக்கும் நடுவில் நமக்கு எவ்வளோ கேப் இருக்குது அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் போதும்.
ஓகே.
இப்போ நம்ம கொஞ்சமாக ரைட் எடுத்துக்கலாம். கிளச்சை நீங்கள் இப்போ முழுசாக விட்டுருங்க. ஆனால் அந்த கால் எடுத்து கீழே வச்சுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் லெஃப்ட் அடக்கணும். ஆக்சிலேட்டர் அப்புறம் ஃபஸ்ட்டு அது போகிற வேகத்தில் steering கை முதல்ல சரி பண்ணிக்கணும். இப்போ இதை சரி பண்ணாமல் நீங்கள் வேகம் அழுத்தியிருந்தால் என்ன இருக்கும்? ஒன்று ரைட்டில் போயிருக்கோம், இல்லைன்னா லெஃப்டில் போயிருக்கோம். அதனால் இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கணும். இப்போது கிளச்சை முழுசாக விட்டுட்டிங்களா? இப்போ ரோடு கிளியராக இருக்கா?
ஓகே.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெது மெதுவாக கொடுக்கலாம். மெதுவாக கொடுத்துட்டு வாங்க. ஓகே, ரெடி. ஸ்லோ Clutch, ஃபாஸ்ட்டாக வேகமாக அழுத்திட்டு இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். கிளச்சை விடுங்க. கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். ஃபஸ்ட் கியரை விட கொஞ்சம் வேகமாக. அப்போ தான் மூவிங் வந்து பிக்கப் வரும். கொஞ்சம் எடுங்க. எடுத்துட்டிங்களா? ஓகே, அப்படியே இருங்க. இப்போ வண்டியோட டைரக்ஷனை கவனிச்சுக்கலாம். கவனிச்சுட்டு இப்போ மெது மெதுவாக ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது வண்டி அதிகமாக இழுக்கக்கூடாது, அதாவது வேகமாக இழுக்கக்கூடாது. பொறுமையாக படிப்படியாக ஏறுற மாதிரி கொடுங்க. அந்த லாரியோட வீலை நல்லா கவனிங்க. ஓகே, ரெடி. ஸ்லோ Clutch, ஃபாஸ்ட்டாக. இப்போ கிளச்சு எடுங்க. நீங்கள் கிளச்சை அழுத்தும் போது கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தீங்களா? steering கில் ஏதோ கவனம் மிஸ் ஆகிற மாதிரி தெரியுது. அதை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த காலுக்கும் உங்கள் கைக்கும் ஹார்டாக இருந்தால் தான் அந்த மாதிரி வரும். அதாவது நீங்கள் காலில் அழுத்தும் போது கையை டைட்டாக பிடிச்சிக்கூடாது, கை லூஸாக வச்சுக்கணும். இப்போ நமக்கு ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், ஒரு மீடியமான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணலாம். கொஞ்சம் அழுத்துங்க, அந்த ஸ்பீட்லேயே போகும்.
ஓகே, இப்போது முழுசாக வேகத்தை குறைச்சிட்டு கிளச்சை நல்லா அழுத்துங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. இப்போ பிரேக்கை அழுத்த ஆரம்பிங்க. மெதுவாக கொஞ்சம், அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க. இப்போ நான் கீரை ரெண்டாவதுக்கு குறைச்சிட்டேன். மெதுவாக கிளச்சை மட்டும் எடுங்க. கிளச்சை மட்டும் பொறுமையாக எடுங்க. நிற்க விடக்கூடாது வண்டியை. கவனமாக இருங்க. ஓகே, ஸ்பீடு வேண்டாம். மறுபடியும் கிளச்சை மட்டும் அழுத்திங்க. இந்த கிளச்சை ஏன் அழுத்துறோன்னு தெரியுதா? சாஃப்டாக ஏறி இறங்குறதுக்கு. இப்போ மறுபடியும் ரிலீஸ் பண்ணுங்க. அந்த வைப்ரேஷனான கொஞ்சம் பிடிச்சு எடுங்க. ஏன்னா பிக்கப் இல்லைன்னா தான் அந்த வைப்ரேஷன் வரும். இப்போ கிளச்சை முழுசாக எடுத்துட்டிங்களா? இப்போ வண்டியோட டைரக்ஷனை பார்த்துட்டு அப்புறமா ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டுங்க. லாங் ஃபோக்கஸ், தரையில் பார்வை. Okay, ready, slow clutch. இப்போ நான் தேர்ட் போட்டுட்டேன். கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. இந்த Clutch ஃபங்க்ஷன் ஆகும்போது steering மிஸ் ஆகுது. அதை நோட் பண்ணி பார்த்தீங்களா? அதான் அது காரணம் கூட நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது காரணம் என்னென்னா, நீங்கள் ஸ்டேரிங்கை அழுத்தமாக பிடிக்கிறீங்க, இதுதான் காரணம், வேறு எதுவும் இல்லை. இப்போ இந்த பள்ளத்தெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இந்த பக்கமாக போகலாம். அப்போ உங்களுக்கு அந்த ரெண்டு பள்ளத்துக்கும் நடுவில் போகிற மாதிரி போகும். லாங் ஃபோக்கஸ், தரையை நல்லா கவனிங்க. கரெக்டாக பள்ளத்தை தேடி எதுன்னு போய் வர்ற மாதிரி இருக்கு.
Okay sir.
இப்படி போங்க. இப்படி போனீங்கன்னா அந்த பள்ளம் ரெண்டும் பாருங்க, அந்த பக்கம் போயிடும், இந்த இது சென்டருக்கு வந்துடும். மறுபடியும் அப்படி தான் போகிறீங்க. தூரமாக பாருங்கள், சைக்கிள் போதில்ல அங்கே பாருங்கள். ஓகே, ஸ்லோ Clutch, ஃபாஸ்ட்டாக. இப்போ கிளச்சை எடுங்க. இப்போ நார்மல் ஸ்பீடு கொடுக்கலாம், ஆனால் கொஞ்சம் நார்மலாக. கிளச்சை முழுசாக எடுத்துகிட்டு தான் கொடுக்கணும். முழுசாக இப்போ தான் எடுத்திருக்கீங்க, இப்போ கொடுங்க ஆக்சிலேட்டர். இப்போ நம்ம அதிகமாக ஸ்பீடு இல்லாமல் ஒரு மீடியமான ஸ்பீடில் போகலாம். ஹார்ன் அடிங்க. உங்கள் பார்வை கிட்ட வருது அதிகமாக, தெரியுதா?
தெரியுது.
அதனால தான் வண்டி steering நெளியுது காரணம். நீங்கள் லாங்காக கவனிங்க, இந்த டேர்னிங்கோட எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. ஸ்பீடு விட்டுட்டீங்க steering வராது. ஸ்பீடு இருக்கணும், மீடியமாக இருக்கணும்.
ஏன் ஷேக் பண்ணுறீங்க?
அந்த இது சொன்னீங்கல்ல.
அதுக்குன்னு கிட்ட பார்த்து நான் பண்ணணும்னு சொல்லவே இல்லையே.
சரி, ஓகே.
தூரமாக பாருங்க. நீங்கள் தூரமாக பார்த்து செய்யுங்க, அப்போ அந்த ஷேக் வராது.
ஓ ம்
நான் சொன்னேன் பாருங்க, நேற்று நான் சொன்ன டாபிக் என்னன்னா, அந்த ஜிக்ஸாக் மாதிரி வளைக்கிறது.
ஓகே.
இப்போ நீங்கள் அதை தான் வளைச்சிங்க, அந்த மாதிரி வளைக்கக்கூடாது. ஓகே, இப்போ அங்கே வேகத்தடை இருக்குது, அவன் பிரேக் அடிக்கிறான், தெரியுதா?
ஆமாம் சார்.
ஓகே, கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுங்கள். அந்த கால் எடுத்து பிரேக்கில் நீங்கள் ரெடியாக வச்சுங்க. நான் சொல்கிற வரைக்கும் கிளச்சை விடாதீங்க, ஏன்னா நம்ம ஹை கியரில் இருக்கோம். கொஞ்சம் பிரேக், steering கை லைட்டாக லெஃப்ட் அடைக்கும். ஓகே, பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிடு. ரிலீஸ் ரிலீஸ்னா அழுத்துறீங்க, அழுத்துங்க நான் ரிலீஸ் பண்ணுறீங்க. ஓகே, கிளச்சை மட்டும் எடுங்க. லெஃப்ட்டு தூரமாக பாருங்கள், டர்ன் லெஃப்ட், நல்லா அணைச்சி ஓட்டுங்க லெஃப்ட்டு. ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் கவனிங்க. இன்னும் கொஞ்சம் வளைச்சி இப்போ மிரரை கவனிங்க, அந்த பக்கம் பார்த்துட்டு பொறுமையாக ஸ்டடி. ரைட் போகாதீங்க.
Clutch இருந்து எடுத்துடலாமா?
கிளச்சை நீங்கள் முழுசாக விட்டுடலாம், அது மூவிங்லேயே இருக்கும். ஆனால் எப்போ அழுத்தணும்னா, நமக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் Clutch அழுத்தினா போதும். அழுத்துங்க, Clutch மட்டும், எதுவுமே வேண்டாம். நீங்கள் பரபரப்பாக வரீங்க, அதுக்கு காரணம் உங்கள் பார்வை லாங்காக இல்லை. கிளச்சை எடுங்க, மெதுவாக எடுங்க. அந்த வைப்ரேஷன் பிடிச்சி விட்டுருங்க. ஸ்பீடை இப்போ கொடுக்க வேணாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் தூரமாக பாருங்களேன். இப்போ உங்களுக்கு பரபரப்பு இருக்கா?
இல்லை.
அதுதான் நான் தூரமாக பாருங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் தூரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்ஷனே ஆக மாட்டீங்க, அதாவது பதட்டமே ஆக மாட்டீங்க, ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணலாம். எங்கே உங்களுக்கு பதட்டம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கிட்ட பார்வை கொண்டு வருவீங்க பாருங்க, அப்போ தான் பதட்டமே ஸ்டார்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு ஐடியா வரும், எங்கே எப்படி ஒதுங்கி போகலாம், யாருக்கு ஹார்ன் அடிக்கலாம் அப்படின்றதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கொஞ்சம் அந்த ஆட்டோவை கிராஸ் பண்ணுறதுக்கு இங்கேருந்தே நீங்கள் ரைட் எடுத்துருங்க. அப்போ பின்னாடி வரவங்களால உங்களுக்கு தொந்தரவும் இருக்காது. ரொம்ப வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக போங்க, டைம் இருக்குது. இன்னும் ஹார்டாக இருக்குது பாருங்க, தெரியுதா? நான் வளைச்சா வளையவே மாட்டேங்குது steering. இப்போ கொஞ்சமாக எடுங்க ரைட். ரைட். இப்போ எடுத்ததை மறுபடியும் லெஃப்ட் அடக்கிங்க. லெஃப்ட் இன்னும் கொஞ்சம். ஓகே, இப்போ லெஃப்ட்டு வந்ததை மறுபடியும் ஸ்டடி. இப்போ அங்கே ஒரு வண்டி நிற்குது இல்லையா, அந்த வண்டிக்கு பக்கத்தில் இந்த வண்டி போகுது. இது எப்படி போகுதோ அப்படியே நம்மளும் ஃபாலோ பண்ணலாம்.
ம் ஓகே.
இந்த மாதிரி நம்ம ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டணும். ஹார்ன் அடிச்சிருங்க. இந்த ஹார்ன் எதுக்குன்னா, லெஃப்டில் நிற்கிற வண்டிங்க டோர், சப்போஸ் யாராவது பசங்க உக்காந்துக்கிறாங்கன்னா டக்குன்னு டோர் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக பார்க்கணும். இப்போ கிளச்சை முழுசாக விட்டுருங்க.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கூட்டலாம். மெதுவாக அழுத்த ஆரம்பிங்க. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சுட்டு, ஹார்ன் எப்போவுமே வலது கையில் மட்டும்தான். இடது கை நீங்கள் நேராக வச்சாதான் ஸ்டேரிங்கோட அட்ஜஸ்ட்மெண்ட்டை உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர், சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் கவனிங்க போதும். Okay, ready. Slow clutch, வேகமாக கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. லெஃப்ட்டு ஆல்ரெடி கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. அதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் லாங்காக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு எவ்வளோ லெஃப்ட்டு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டடி பண்ணிக்கணும். ஸ்டடி பண்ணும்போது அந்த பக்கமும் போயிடக்கூடாது. லெஃப்ட் எழுதுது பாருங்க, தெரியுதா? அது நீங்கள் ஷார்ட்டாக பார்த்து தான் சார் செய்கிறீங்க. எனக்கு நல்லா தெரியுது நீங்கள் ஷார்ட்டாக பார்க்குறீங்களா லாங்காக பார்க்குறீங்களா. ஆனால் பார்க்குற உங்களுக்கு தெரியல.
தெரியல.
ஏன் அது?
தெரியல.
அதான் பதட்டம். நான் உங்களை கவனிக்கிறேனே, நீங்கள் ஷார்ட்டாக நீங்கள் ஒன்றும் இல்லை, ஷார்ட்டாக பார்க்கும்போது வளைக்கிற ஸ்டைலே மாறிடுது வேகமாக.
இல்லைன்னா அந்த ரோடு வந்து நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்றோமா?
இவ்வளோ நேரம் கரெக்டாக தானே இருந்தீங்க. அந்த ஒரு 4-5 பேரை கும்பலை பார்த்த உடனே
ஆமா, அது ரைட்டு.
ஏதோ ஒன்று ஆகி போகுது. இப்போ அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
இந்த இது ஓகேவா சார்?
லெஃப்டில் கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
இந்த அலைன்மெண்ட் பண்ணி ஓகே.
இப்போ நீங்கள் கரெக்டாக தான் போகிறீங்க. ஒன்றும் இல்லை, கிட்ட பார்க்குறத கொஞ்சம் தூரமாக பாருங்கள். அதை தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் தூரமாக பார்த்தீங்கன்னா இப்போ வளைக்கிறீங்க பாருங்க, அந்த அளவு கூட இன்னும் கம்மியாக வரும். உங்களுக்கு வண்டி திரும்புறதே தெரியாது, சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஸ்பீட்லேருந்து காலை எடுத்துகிட்டு கிளச்சை முழுசாக அழுத்திடுங்க. அந்த டீ கடை போர்டு தெரியுதா?
சார், தெரியுது சார்.
ஓகே, அந்த காரை கிராஸ் பண்ணிடலாம். முதல்ல அந்த கிராஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேராக போயிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக லெஃப்ட் வாங்க. அவ்வளோதான், இந்த லெஃப்ட்டு போதும்.
பிரேக் பண்ண.
இப்போது கொஞ்சம் இருங்க நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு ஃபேஸ் நேரம் ஆயிடுச்சா?
ஆ,
இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. அந்த டைமில் steering கை இறுக்கமாக பிடிக்காதீங்க, லூஸாக வச்சுங்க. இப்போ பிரேக்கை அதே அளவில் பிடிங்க, அதுக்கு மேலே அழுத்தாதீங்க. சுத்தமாக நின்ன பிறகு தான் அப்படியே இருங்க, எதுவும் பண்ண வேண்டாம். முதல்ல கீரில் இருக்கிறத நியூட்ரலுக்கு கொண்டு வந்துடணும். இந்த நியூட்ரல் ஆன பிறகு முதல்ல கிளச்சை எடுங்க, அதுக்கப்புறமா தான் பிரேக் எடுக்கணும். இப்போ சொல்லுங்கள், நேற்றுக்கும் இன்றைக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் கவனிச்சிங்க?
நேற்று விட நீ கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கு.
பதட்டமாக இருக்குது. ஒன்று, அடிஷ்னல் நான் சொன்னேன் இல்லையா, இந்த Clutch அடிஷ்னலாக நீங்கள் பார்க்கறதுனால நேற்று நான் இறங்கும் போதே உங்களுக்கு சொல்லிட்டேன், Clutch நீங்கள் கூட சேர்த்து ஆப்ரேட் பண்ணும்போது steering மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் உங்களோட கவனம் கூடுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களை இறக்க வச்சேன். கரெக்டாக? இப்போ நீங்கள் இறங்கி இப்போ மறுபடியும் நீங்கள் உட்காந்து ஆப்ரேட் பண்ணும்போது எஃபெக்ட் கொடுக்குறீங்க. ஆனால் இந்த Clutch ஐ அழுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனித்து பாருங்கள், உங்கள் எஃபெக்ட்டு ஸ்டேரிங்லேயோ ரோட்லேயோ இல்லை, Clutch இல் அதிகமாக கொடுத்துட்றீங்க. இதனால தான் steering வந்து மிஸ் ஆகுது. கரெக்டாக? உங்களால் அதை கவனிக்க முடியுதா?
ஆ, முடியும்.
அந்த ஃபால்ட்டு வரக்கூடாதுன்னா Clutch நம்மளுக்கு என்ன வேலை? வெறும் அழுத்துறோம், அவ்வளோதான். வேறு ஏதாவது அதில் ஏதாவது வேலை செய்கிறீங்களா?
இல்லை.
இல்லை. அழுத்தும் போது வேகமாக அழுத்துறோம், எடுக்கும்போது வேகத்துக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறோம். அதை மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். மற்றபடி அது மேலே அதிகமான கவனம் கொடுக்க தேவையில்லை. ஸ்டேரிங்கில் தான் அதிகமான கவனம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த தடவை அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மறுபடியும் Clutch ஃபுல் அரெஸ்ட். இப்போ நான் ஃபஸ்ட் கியரை போட்டுட்டேன். அந்த மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக பொறுமையாக அந்த மூவிங் வரும்போது Clutch ஐ ஃபுல்லாக விட்டுறக்கூடாது, நிப்பாட்டணும் அந்த இடத்துல. ஓகே, இப்போது Clutch ஐ முழுசாக விட்டுருங்க. வைப்ரேஷனே இல்லை பாருங்க. ஆனால் அடுத்த கியருக்கு நம்ம ரெடியாக இருக்கணும் இல்லையா? அதை கிட்ட வச்சுக்கிட்டு ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுங்க. சடன்னாக வேண்டாம், ரைட்டில் தான் போயிட்டுருக்கு தெரியுதா? அதை கொஞ்சம் லெஃப்டாக அடக்கிங்க, ரொம்ப வேணாம், கொஞ்சமாக. அது என்ன ஆகும்னா மறுபடியும் லெஃப்ட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸ்டடி பண்ணிங்க பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டர் ரெடி, ஸ்லோ, Clutch ஃபாஸ்ட்டாக. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். Clutch ஐ விடுங்க, கொஞ்சம் அந்த வைப்ரேஷனை கவனித்து எடுங்க. எடுத்துட்டு இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. கரெக்டாக போயிட்டு லாங்காக அந்த கார் போதில் அங்கே பாருங்க, ஸ்பீடை மெயின்டைன் பண்ணணும். போகலாம் போகலாம் போகலாம். Okay, ready, slow clutch. Clutch ஐ எடுங்க, இப்போ ஸ்பீடை கொடுங்க. இது தேர்ட் கியர். நேற்றை விட இன்னைக்கு பரவாயில்லன்ற மாதிரி தோணுதா? இல்லை.
ஹார்ன் அடிச்சு உங்களுக்கு ரோடு மறையுது அப்படின்னா ஹார்ன் அடிங்க. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. சுத்தமாக ஸ்பீடை விட்டுறாதீங்க. கொஞ்சமாவது நம்ம போயிட்டே இருக்கணும். சுத்தமாக விடும்போது என்ன ஆகும்னா steering கண்ட்ரோல் வராது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், ஹாரன் ஒன் மோர். அந்த சைக்கிள்கார நம்பாதீங்க,
ஓகே.
எதிர்க்க வரவனை கூட நம்பிடலாம். ஓகே
இப்படி பண்ணலாமா? ஒரு அது பண்ணலாமா?
ஓகே, கட்டவரல் அடிக்கிறது பெஸ்ட்டு.
ஓகே.
ஏன்னா கட்டவரல் யூஸ் பண்ணும்போது உங்கள் கை அங்கேருந்து ஃபுல்லாக வராது, steering கண்ட்ரோல் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
கொஞ்சம் தரையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வண்டிங்களே பார்த்து ஓட்டுறீங்க இல்லையா, தரையை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பள்ளத்தெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ, ஒரு 50, ஒரு 40 மீட்டர்ஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம்.
உங்களால் எவ்வளோ தூரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் பாருங்கள். ஆனால் கிட்ட மட்டும் பார்க்காதீங்க, அளவுலாம் வேணாம்.
ஓகே.
உங்களுக்கு எவ்வளோ தூரம் பார்த்தா steering ஒழுங்காக வருதோ அவ்வளோ தூரம் பாருங்கள். ஓகே, ஸ்லோ, ஃபுல்லாக Clutch, Clutch ஃபாஸ்ட்டாக. அதுக்கு தான் 4 கீர் போடுற வரைக்கும் கால் கிட்டே வைங்க. இப்போ கிளச்சை எடுத்துகிட்டு ஸ்பீடை கொடுங்க. கால் எடுத்து ஓரம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு எமர்ஜென்சிக்கு அழுத்துங்கன்னு சொல்லும்போது இந்த கால் வந்து மறந்து அந்த பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது பிரேக் ஆண்ட போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் கொஞ்சம் பழகுற வரைக்கும் அதை தொட்டுக்கிட்டாவது இருங்க.
ஓகே.
ஓகே, இப்போ அங்கே சிக்னல் போர்டு தெரியுதா லெஃப்டில்?
ஆ, தெரியுது சார்.
இப்போ அந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸ்லோ Clutch அழுத்திட்டு ரிலாக்ஸ்டாக ஓரம் வாங்க. இது கூட அதிகம்தான், இன்னும் கம்மியாக வரணும். அப்போ தான் எண்டு வரைக்கும் வர்றதை உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். வந்துட்டு மறுபடியும் ரைட் போகுது பாருங்கள். அப்போ உங்கள் பார்வை ஷார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் பிரேக்கை விடுங்க. அந்த அடுத்த சிக்னல் போர்டு லாஸ்ட் ஒரு போர்டு தெரியுது பாருங்க, அந்த டிஸ்டன்ஸில் பாருங்கள். இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் அழுத்துங்க, அழுத்தி இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. அந்த ஸ்டேஜ்லேயே பிடிங்க. சுத்தமாக நின்ன பிறகு அப்படியே இருங்க. முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க, அதுக்கப்புறம் பிரேக்கை விடுங்க. இப்போ சொல்லுங்கள், என்ன டவுட்? ஏதோ கேட்க வந்தீங்களா,
இல்லை சார், மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? ஓகே, அதாவது நல்லா கண்ட்ரோல் எல்லாமே கரெக்டாக புரிஞ்சுக்கிறீங்க, ஆப்ரேட்டும் பண்ணுறீங்க.
பட் ஐ கான்டாக்ட் அந்த
அது இன்னொரு காரணமும் சொல்லிடுறேன். நீங்கள் நேற்று வந்த விதம் வேற, இன்னைக்கு நீங்கள் கிளாஸ்க்கு வந்த விதம் வேற. இன்னைக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டைம் ஆயிடுச்சின்னு சொல்லி வேக வேகமாக வந்துக்கிறீங்க. நேற்று கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டீங்க, ரிலாக்ஸ் ஆகி அப்புறமா தான் நீங்கள் வண்டியில் உக்காந்தீங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்த உடனே பதட்டமாக வந்து டக்குன்னு சீட்டில் உட்காரும்போது யாருக்காக இருந்தாலுமே கொஞ்சம் தப்பு தப்பாக தான் வரும். இது எப்படின்னா, ஸ்கூல் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போயிடலாம், தப்பு இல்லை. ஆனால் எக்ஸாம் பெல் அடிச்சுட்டு நேராக போய் நீங்கள் பெஞ்சில் உட்காந்து கொஸ்டின் பேப்பர் கையில் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்?
கொஞ்சம் பதட்டம்.
பதட்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் கொஞ்சம் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்துடுங்க. வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு, ஏன்னா வர்ற தூரம் என்ன வேணாலும் நடக்கலாம், ஏதாவது பார்த்துருப்பீங்க, ஏதாவது கவன சதறல் நிறைய இருக்கும். வந்து கொஞ்ச நேரம் உட்காந்திங்கன்னா உங்கள் கவனம் முழுசாக இந்த பக்கம் திரும்பிடும். அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து ஓட்டும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், தப்பு அதிகமாக வராது. ஓகேங்களா? சரி, கொஞ்ச நேரம் உட்காருங்க. ஓகே, கிளாஸ் இந்த அளவுக்கு போதும் இன்னைக்கு. நம்ம அடுத்த கிளாஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.